கொதிக்கும் தண்ணீர் இடுப்பை தாண்டி ஏறிக்கொண்டிருக்கிறது. நான் தப்பிப்பதற்கு வேற வழியே இல்லையா? தெய்வமே, நான் என்ன செய்வேன்?
மன்னா,
யாரு? கொள்ளன், என் குலவிளக்கே, நீ எப்போதடா வந்தாய்?
நான் எங்கே வந்தேன்? என்னை ஆயுத ஊழலுக்காக அலேக்காக அப்படியே தூக்கி வந்து கட்டி வைத்து வாயிலேயே மிதிக்கிறார்கள் மன்னா.
உன்னை பார்த்தவுடனே நீ ஒருவனாவது வந்து என்னை காப்பாற்றுவாய் என்று நினைத்தேனே. என் தலையெழுத்து இதுதானா? என் நிலைமையை பாரடா.
பார்த்தேன் மன்னா, பார்த்தேன்.
ஆமாப்பா, ஆமா.
அது மட்டும் இல்லை மன்னா, நான் செய்த சங்கிலிகளாலேயே உங்களை கட்டி வைத்து உங்கள் உயிரை சூறையாட போகிறார்களே, அதை நினைத்தால் தான் வருத்தமாக இருக்கிறது.
என்ன, இந்த சங்கிலிகள் நீ செய்ததா?
ஆமா மன்னா.
அட கூறுகட்ட குங்கா கொல்லனே, இதை வந்தவுடனே சொல்லக்கூடாதா? இவ்வளவு நேரம் எனக்கு தெரியாமல் போய்விட்டதே.